ஒவ்வொரு வேளாண் வெள்ளிக்கிழமைகளிலுமே கர்பதாமியுடைய அருள் வாக்கும் சாமியுடைய அருள் திரை நோக்கும் மக்களுடைய மனக்குறைகளை தீர்க்கிறது என்ற உண்மைகளை உணர்ந்து ஒவ்வொரு வேளாண் வெள்ளிகளிலும் இங்கே கூடி வருகிற பக்தர்களுக்கும் ஏனைய நாட்களில் தன் நினைவுகளெல்லாம் கற்புதாமியை இன்று நினைத்துக் கொண்டிருக்கிற இனிய உள்ளங்களுக்கும் யூடியூப் மூலமாக உலகமெல்லாம் பார்த்து நம் கர்புசாமியுடைய புகழையும் பெருமையையும் தன் ஆத்மாவிலே ஆனந்தமாக தாங்கி முன் மனிதரை தியானித்துக் கொண்டு தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று காத்திருக்கிற அனைத்து கோடி உள்ளங்களுக்கும் திருவுருடன் கிடைத்து என்னாலும் நீங்களெல்லாம் உயர்வாக வாழ்ந்து இந்த பூரண வாழ்வை ஆனந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பார்த்தனை செய்து கொள்கிறேன் மனிதன் எப்பொழுதுமே கற்புடைய வந்தால் பத்து என்றாலே கடன் என்பது போல தெரிந்து வர வேண்டும் பத்து என்றாலே கடன் ஏனென்றால் கடன் என்பது என்னைக்கான தீரக்கூடியதுதான் ஒன்று தீரக்கூடியது அப்படி இருந்தால் கடன் என்பது தீர வேண்டியது அப்ப மனிதன் பற்றுடையவன் என்றால் அந்த பற்று என்னைக்கு நான் அழியக்கூடியதுதான் அல்லது அழிக்கப்பட வேண்டியவைதான் இதுதான் இந்த உலகத்தினுடைய விஞ்ஞானம் ஆகிய நான் பத்தத்தில் இருப்பார்கள் ஞானியர்கள் சொல்லி பெருமைக்குரிய பெரியர்கள் மகான்கள் நமக்கு அற்புதமான வார்த்தைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து போயினார்கள் பாசம் தண்ணீருக்கு மேல பார்த்து படத்துருக்கும் பார்த்துருக்கா குளக்கிறேன் பசுமையா இருக்கும் பார்த்தா பச்சையா இருக்கும் கூட கொட்டி மலர்களின் இலைகள் கூட தண்ணீர் மேல கிடக்கும் அழகா இருக்குதுன்னு எடுத்து ஆட்டுக்குடி போய் கடிக்க கூட தண்ணீர் விழுந்து அதான் இளம் அறி குளம் அறியாது குழையத்தான் மீண்டும் மீண்டும் வந்து தலையில முடிவிட்டால் அந்த பாதை மீண்டும் மீண்டும் தீர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிற நிலைக்கு பேர் பச்சு அப்ப அந்த பற்றை எப்படி தீர்க்கிறது யாருக்கு என்ன கொடுக்க அதை கொடுத்து விட்டால் அதை பற்று காலத்திற்கு பாதம் பொ குறிப்பு முடிந்து பத்து இந்த பற்றை தீர்ப்பதற்காக மனிதர் எவ்வளவோ பாடுபடுகிறார் எவ்வளவோ வேதனைப்படுகிறார் எவ்வளவோ கடன்படுகிறார் மனிதனுடைய வாழ்க்கையிலும் மனோதத்துவ இயல்பாக நாம சொல்ல போனோம்னா தண்ணீரை வாழ்வு சார்நிலை வாழ்வு இரண்டு வாழ்வு இருக்கிறது தண்ணீரை வாழ்வு நம்மை நாமே தடை கொள்வது நாமே நம்மை வாழ்வித்துக் கொள்கிறேன் நம்மை உழைத்து தன்னறிவால் முயன்று செல்வங்களையும் அதிகார தொழில்களையும் பெற்று காலிலே உயர்த்தி நின்றேன் என்ற ஒரு வார்த்தையை உள்ளத்தில் சொல்லுகிற தன்மையிற்கு தன்னுடைய அறிவால் தன் மனதால் இறை சக்தியால் உயர்ந்து கொள்கிற தன்மைக்கு பெயர் தன்னிலை வாழ்வு என்பது சார்நிலை வாழ்வு பிறரை சார்ந்து வாழ்வு அவருடைய உதவியில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அவருடைய கடமையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அவருடைய எண்ணங்களில நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இது சார்நிலை வாழ்வு இந்த தன்னிலை வாழ்வுக்கும் சார்நிலை வாழ்வுக்கும் நிலைமை என்ன எப்படி என்று கேட்டால் தன்னிலை வாழ்வு யாரு இருந்தால் என்ன போனால் என்ன நாமே நினைப்போம் நாமே வாழ்ந்தோம் நாமே உழைத்தோம் நாமே இருக்கோம் யாரும் யாருடைய உதவியவும் யாரை வைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்து வாழப்போவதும் உண்டு எண்ணத்தால் உள்ளத்தில் புலங்கிக் கொண்டவர்களும் உண்டு வாழ வேண்டும் என்று ஆதரவம் செய்கிற உண்டு அந்த திறவர்களுடைய எண்ணங்களை மனதில் வைத்து நிம்மதியாக்கி கொண்டு இறைவன் தன் அறிவால் முயற்சி செய்து வாழ்ந்து கொண்டவன் ஒரு பொழுதும் இன்பத்துக்கும் தொந்தத்துக்கும் பயப்படப்போவதே இல்லை இன்பம் நாம் நாம் உழைப்போம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதற்கு வெகுமானமாக இறைவனும் இந்த இந்த அன்பையும் என்று நினைத்து தன்னை ஆறுதல் படுத்திக் கொண்டு தன்னை நிறைவுபடுத்திக் கொள்கிறான் தண்ணீரை நிறைந்த ஒரு மனிதன் சார்நிலை நிறைந்த ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறார் என்றால் தன்னை சார்ந்தவனுடைய உள்ளத்துல ஒரு சின்ன குறை ஏற்பட்டவுடனேயே நம்ம மேலும் அன்புமே நம்ம மனசு பாதிக்கிறது நிறுத்தி உறவுக்கு மனசு வராது சாப்பிட மனசு வராது இயங்குவதற்கு மனசு வராது ஏன் இவருடைய உள்ள அவரை சார்ந்து பிறரை சார்ந்து அந்த சார்ந்து இருந்த நிலைகளுக்கு பேர் தான் ஞானிகள் வைத்தது பத்து அப்ப அந்த பத்து எப்படி சைக்காலஜா இணைஞ்சு கொடுப்பே யார் மீது பற்று வைத்தமோ அவருடைய உள்ளத்தில் ஒரு குறை ஏற்பட்டால் பற்று வைத்தவன் உள்ள பாரு யார் மேனே நாம வந்து இவர்தான் என்று நிலைப்படுத்தி இவர்களை பெரிதாக கருதிவிட்டோமே என்று நினைத்து அவர்கள் உள்ளத்திலே ஒரு வஞ்சகம் இருந்தால் அந்த அன்புகளுக்கு இவருடைய மனம் பாருங்கள் இப்படியெல்லாம் ஆக பாக வைப்பது பாகத்தை எடுப்பது அன்பு கொள்வது அதனால் வேதனைப்படுவது பற்று வைப்பது அதற்காக பரதவிப்பது இப்படிப்பட்ட உணர்வுளை தான் இப்படியே இந்த வாழ்க்கை முடிச்சு இப்படியே இந்த வாழ்க்கை முடிச்சு பரவானை எண்ணிக்கை இறைவனை பத்தி சிந்திக்கிறது என்னைக்கு அது இருக்க நேரம் நேரமே இருக்காது காசு பணம் தொட்டு பாட்டு காசு பணம் தொட்டு பணத்தை பெரிதாக நினைப்பவன் மனிதனை பெரிதாக கருதினார் என்றால் அவனுக்கு பணம் ஏன் படத்தை பார்க்கும் பொழுது மனிதாபிமானத்தை மனிதாபிமானத்தை பார்த்தோம்னா இறக்கப்பட்டு பணத்தை விட்டுருவோம் ஆக ஏதேனும் ஒன்றை மட்டும்தான் அந்த உலகத்துல மனிதன் பெற்றுக்கிட முடியும் அப்படித்தான் இந்த உலகத்துல மனிதன் வாழ முடியும் என்ற ஒரு நிலையை தான் இந்த இயற்கை நமக்கு விதியாக கொடுத்திருக்கு அப்படி விதியாக கொடுத்த வாழ்க்கையை யாரால் நினைச்சு முடியல வாழ வேண்டுமே என்று துணிக்கிறான் மனிதன் சந்தோஷத்தை வேணுமே என்று கஷ்டப்படுறான் மனிதன் சந்தோஷத்தை மட்டும் யாருமே இல்லை அதை யாருமே காண்டாக்ட் கெடுக்க முடியாது துன்பத்திற்கு அதை நிலையாக வச்சுக்கிட்டு முடியாது முடிவா யாருக்காது முடியாது இந்த இரண்டரை கலந்ததுதான் இந்த உலக வாழ்வு என்று நினைக்கிறான் துன்பத்திலிருந்து குதிக்க நினைப்பான் நல்லது எனக்கு பொழுது ஏற்றுக்கொள்க்கு எளிதில் வாய திறந்திருப்பான் ஆன முதலையை பத்தி தெரியுமா முதலையை வந்து வாய போடவே எப்படா வருது எதுடா வருது எப்படிடா அமுக்கிக்கிடுவோம் அப்படிங்கிற இடத்தோடு மனத வச்சிருப்பான் சந்தோஷம் தான் காலக்குன்னு அதே மாதிரி துன்பம் வரும் பொழுது நீ ஏற்றுக்க இன்பத்தை எதிர்கொண்டிருக்கின்றது எதையும் படைத்திருந்த மனிதனால் துன்பத்தை ஏற்க முடியாது ஆனால் துன்பமும் இவங்களிடம் தான் வந்து இன்பமும் இவங்களிடம் நன்றும் தீதும் பெரு தர வாராது கணியன் பூங்குன்றனால் சொல்ல துன்பம் கணியன் பூங்குன்றனால் ஒரு பேர் அறிஞர் தமிழ் அறிஞர் சொன்னார் நன்றும் தீதும் பெருந்தர வாராது எல்லாம் என்னத்தாலும் செயலா இருந்தாப்பா தோல்வி வந்துகிட்டு இருக்கு

வாய சொல்லு மருந்தாலை சொல்லு ஆனா அது அதுதான் கிடைக்குங்கிறத மட்டும் மறந்துடாத வகையே அது ஒண்ணு போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு இயற்கை புரியுதா இந்த சவால் இருந்து நீக்குவதற்கு தான் யார் தேவைப்படா குருமார்கள் தேவைப்படாங்க ஆன்மீகம் தேவைப்படுது அதுக்குதான் பக்தி தேவைப்படுது இறைஞானம் தேவைப்படுது அவங்க வந்து நம்ம என்னதையும் போய் நிற்பான்

போயிட்ட போயிட்ட இவன் ஒரு பக்கம் சொல்லுவான் அவா ஒரு பக்கம் சொல்லுவான் இந்த ரெண்டு படத்துக்கும் ஒருத்தன் விட கிடைக்காம இருப்பான் அவன்தான் மனிதன் படம் அவன்தான் மனிதன் ஒரு படம் தெரியுமா பெரிய ஒரு உண்மை நான் சொல்றது தப்பா கிடைக்காதீங்க அவன்தான் மனிதன் படம் பாருங்க ஐயா சிவாஜி அவர்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறாருங்கிறத அந்த படத்தை நீங்க பாருங்க பத்து நாளுக்கு உங்க நாள் அந்த படத்தை மறக்கவே முடியாது அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சி கதை இதுகள் அந்த உணர்வு எப்படிப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் வச்சு அந்த படத்தை எடுத்துக்கிறாங்க புரியுதா அந்த ஏன் இவன் தாண்டா மாறிட்டேன் இப்படி இருப்பான் அப்படிங்கிற பத்தை உணர்த்துவதற்காகத்தான் அந்த படம் வந்து ஆனா நம்ம ஞானிகளுடைய சட்டத்திலையும் இந்த பத்தை நீ தீர்ப்பது எப்படி அப்படி எவ்வளவோ பார்த்தாங்க எத்தனையோ பேர்கள் முயற்சி கொடுத்து பார்த்தாங்க எல்லா ஞானிகளும் முயற்சி கொடுத்து பங்கிட்டுக் கொள்ளது ஒருத்தர் மேல வச்ச பட்டை எப்படி சாமி பங்கு பல பேர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை மனதில் ஏற்றுக்கொண்டு அப்படி மனதில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாரும் மேலையும் உனக்கு அன்பு வந்துடும் எல்லாரும் மேலையும் பார்க்க முடியும் அப்படி ஒருத்தர் மீது மட்டும் செலுத்தப்பட்ட அந்த அன்பு எடுத்து எழுதிய விடுதலை ஆயிடல அது பகிர்ந்து அந்த அடுத்த உனக்கு வந்து பாதி தொழில் வெளியாக்கிறோம் இதை நீ வந்து ஒரு வகையில கடைபிடிச்சு மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு வார்த்தையை சுவாமி விவேகானந்தர் அவர்கள் உலக மக்களுக்கு சொல்லி இந்த உலகத்துக்கே சேவை செய்ய அப்படி மக்கள் மேல அனுபவிக்க அனுபவிக்க அப்படி ஒவ்வொருத்தரையா சரி குணனும் சரி குணனும் சனி குணனும் காலம் ஓடிடும் அதுல மனதெல்லாம் மரம் பேரும் எல்லா செத்தோம் எல்லாரையும் பார்த்தோம் எல்லாருக்கும் சேரவேண்டாம் நம்ம மறந்துருந்த துயரறைகள்லாம் தேர்ந்து போச்சு எல்லாம் மாறி போச்சு ஆமா துயரம் செஞ்சாச்சு வேதனை செஞ்சாச்சு இதுலருந்து இந்த உள்ள யாருக்காக வாழ்ந்துருக்காமா அப்பொழுதுதான் தெரியும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆற்றல் அந்த ஆற்றல் தான் ஆத்மா அந்த ஆத்மா தான் நம்மளை இவ்வளவு நாள் இயங்கி இருக்கு அதை நாம காண்பது எப்படி அதை நம்மித்ததுக்கு ஏக்குவது எப்படி அது நம்மளை இயக்குகிறதா அல்லது நாம் அதை ஏக்குவதா என்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது தக்குவதுக்குள்ளே நிலைகள் அதுக்குள்ளே இருக்கு இந்த மனசுற பொழுது அதையே நினைச்சுக்கிட்டே இருந்தா இருந்தா புயலமா தோண்டி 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 வந்துக்கிட்டே இருக்கும் மனசினுடைய அதே மனத்தை மாத்திட்டு ஆசை ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மனதையை சிந்தோம்னா அந்த ஆசையை விரிவாக்குவது எப்படி அப்படி சொல்லி அதிட்டு சந்தேகம் உடதுல வந்து அந்த சந்தேகத்துக்கு சந்தேகம் இந்த மனது வந்து கனிமண் மாதிரி களிமண் மாதிரி பிள்ளையாரா பிள்ளையா உருண்டைய ஆப்பிடுச்சா உருண்டை அப்பளம் ஆப்பிடுச்சா அப்பளம் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது அந்த வடிவத்தை கொடுக்க பயன்படுத்துவதுதான் ஆத்மா அடுத்து அறிவு இந்த தான் அதை நெறிபடுத்த முடியும் அதை நெறிபடுத்த முடியாமல் கிடந்த தாகத்துக்கு தடுத்து கொண்டு இருப்பது தான் பற்று வந்த மீது பற்றை வைத்து அதன் மீது பிரித்தெடுக்க முடியாமல் கிடந்து தவறு அது இப்போ மதினுடைய உடலுக்குள்ளேயே இருக்குது மதினுடைய சரீரத்துக்குள்ளேயே இருக்காது பாவைக்காவ சாற்றோட கசப்பு பாவைக்கால் கசந்துச்சா அது இந்த கசப்புங்கிற உணர்ச்சி நம்ம உடம்புல இருந்து வந்துச்சாண்டு யாராவது சிந்திச்சு பார்த்தீங்களா ஆப்பிளை சாப்பிட்டா இனிப்பு ஆப்பிள் பழத்து மூலமா இனிப்பு வந்துச்சா அது இந்த உடலுக்குள்ள இருந்து இனிப்புங்கிற ஒரு உணர்ச்சி வந்துச்சா என்னவா சிந்திச்சீங்களா இப்படி நீங்க ஒவ்வொரு பொருளையுமே நீங்க சாப்பிடும் பொழுது நமக்கு சுவை தெரியுதே ஒரு மூலமா வந்துச்சா அல்லது அந்த குரலை உணர்ந்து பார்க்கக்கூடிய இந்த சுவை என்று ஒரு உணர்வு உண்டுக்குள்ளே இருக்கா அப்படி என்பதை பார்த்தால் நம்முடைய உடலுக்குள்ள ஆறு வகையான சுவை சக்திகள் நம்முடைய சரீரத்துல இருக்கு ஒண்ணுமே சாப்பிடணும் வாய்க்கிறவர்கள் பாதிக்க வந்து ஒண்ணுமே சாப்பிடணும் திடீர்னு தொண்டைக்குள்ளேயே இணைப்போம் ஆப்பிள் பழம் வந்துச்சா இல்ல அல்வா வந்துச்சா வரல எதுவுமே சாப்பிட்டவங்க திடீர்னு புளிச்சு ஏப்பமா புளியவா கருத்து குடிச்சோம் வரல அப்ப இது எப்படி வந்துச்சு ஒரு பொருள் கொள்ளாமல் உடலுக்குள்ளேயே இந்த சுவை வந்தது இந்த சுவை எப்படி வந்தது என்பதை ஆய்ந்தால் அதுக்கு பேர் மெய்ஞான தத்துவம் அந்த மெய்ஞான தத்துவத்தை இப்படி உள்ளுக்கு அப்படி உள்ளுக்கு போய் பாருங்க உள்ளுக்கு போன உடனே ஞானிகள் எல்லாம் இறைஞ்சாங்க சொன்னா சுவை கலட்டல் ஏழு சட்டையை கலத்தரோடு சொல்லுவோம் ஏழு சட்டை மனித கிண்டியா இருக்கும் ஒரு சட்டை தான் அளவெடுத்து கட்டி ஏழு சட்டையை கலத்துறது எப்படின்னா அவன் ஒரு பிறவிய ஒரு சட்டையாக எடுத்துருந்தான் ஏழு பிறவி உங்களுக்கு சொல்லி என்றோ ஒரு நாள் ஒரு ஞானி சொன்ன ஒரு வார்த்தைய மனதில் வைத்துக் கொண்டு அதை ஒரு தத்துவமாக்கி ஏழு சட்டையை கலத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அதை பத்தி ஆராய்ச்சி கொடுத்து விரும்ப யாரோ ஒரு ஞானி அதை சொல்லிட்டு ஏழு பிறவி இருக்குன்னு சொல்லி ஆனா அதை பத்தி சொல்வார் கடல் அவ தாரம் ஏழு கடல் மணலை அளவிட்டு பார்த்தாரு நான் எடுத்த பிறவி அளவே கிடையாது சொல்ற அப்ப பிறவிதான் அளவில்லையா அதுக்கு அர்த்தம் சொல்லாரு என்னிலே நினைந்து எடுக்கின்ற உணர்வு எடுத்ததோரோ அவதாரம் என் இனத்தில் தோன்றும் போது நான் என்ன கேரக்டரா வரணும் அதெல்லாம் எனக்கு அவதாரம் அடுத்த வாரம் ஒரு ஒரு ஆப்பா இருக்கான் புரிதலுக்கு கொண்டாட்டிக்கு அவன் புரிதன் என்ன அவனை பத்த தாய்க்கு அவன் மகன் தாத்தனுக்கு மகன் அண்ணனுக்கு தம்பி தம்பிக்கு அண்ணன் பிள்ளைக்கு தாப்ப பேரனுக்கு தாத்தா நபர் ஒண்ணுதான் இந்த உறவு முறைகளால் அவன் பல வடிவத்துல அவர் வணங்கப்படுகிறான் அந்த மாதிரி இந்த எண்ணங்களால் இந்த ஒரு உருவம் எத்தனையோ நடைமுறை ஒழுக்கத்தை கொண்டு நடைமுறை மனிதனாக மனன் சேர்ந்தார் பேரட்டர் நடைமுறை ஒழுக்கம் அதான் மனதை அடவிலின் அதிகம் என விட பிறவி அவதாரம் என்று அங்ககிரியார் சொல்லும்பொழுது எண்ணங்களால் கலந்ததையும் சரீரத்தால் கருத்ததையும் சொல்ல இப்படி சொல்லுகிற பொழுது ஞானத்தை பற்றி உள்ள உணர்வு பார்க்க போனது உள்ள இருக்கக்கூடிய ஆறு சுவைகளையும் கரெட்டப்பட வேண்டும் ஆறு சுவைகளையும் கரட்டப்பட வேண்டும் எப்படி புரியும் மனதையும் ஆறீவதையும் ஓர் நினைகளையும் கொண்டு ஆத்ம தக்தியை உணர்ந்து மெய்ங்கான சுடரை தழுவுகிற பொழுது உடம்புல இருக்கக்கூடிய ஆறு சுவைகளும் அப்படியே ஆறு சுவைகளும் நீங்கிய பிறகு நீ ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டாலும் மண்ணு மாதிரி தான் இருக்கும் பாவைக்க சாப்பிட்டாலும் மண்ணு மாதிரி பாலை குளிச்சாலும் தண்ணி மாதிரிதான் இருக்கும் மோரை குடிச்சாலும் அப்படிதான் இருக்கும் மோனும் செம்பன்னும் உட்கவியர் ஓடும் ஒன்னா தான் தெரியும் தங்க தகலும் ஒன்னா தான் தெரியும் ஏன் உள்ளத்துக்குள்ள தோன்றி இருந்த அந்த அந்த சுவை பத்து உணர்வு நம்முடைய உணர்ச்சி பீடத்தை விட்டு நீங்கி மனதை விட்டு மனக்கடலை விட்டு நீங்கிறது அது எல்லாம் ஆத்மாவோட ஒருங்கிணைஞ்சது ஆக சுவையும் தெரியல சுகமும் தெரியல இதுக்கு பேர் தான் இந்த உண்பத்தை கடந்து விட்டால் ஞான நிலை தோன்றுகிறது உண்பத்தை கடந்து போவதற்கும் ஒரு வெளிப்பத்தை தான் எப்படி துறக்க முடியும் பார்க்கக்கூடிய அர்த்தத்திற்கு தான் கூத்தன் வருவாது எப்பாண்டி பேரன் பேத்தி அக்கா தொங்கு எதிர்பாரான பிள்ளைகள் குற்றால் உறவினர்கள் எல்லா பார்த்தமும் அருந்துரும் யாருக்காக காத்திருக்கேன் பார்த்தபடி அருந்து விட்டால் அன்னைக்கு தனி மனிதன் ஆயிடுவான் இனி இவனுக்காக அழுவதற்கு நான் இவன் சாவித்ரிய மாதிரி எவரோ வந்து சொல்லி என் புருத உயிரை குடுந்து சொல்றதுக்கு கொண்டாட்டி இல்லை இனி யாரும் இவருக்காக பற்று வைத்து கண்ணீர் வைக்க போவதில்லை ஆக இவன் தனியே இருக்கிறான் யாருக்காகவும் இறக்கப்பட்டு இவரை விட்டு வைக்கணுங்கிற அவசியம் என்னடா அப்படி வேதா வந்து காயத்தை விட்டு ஓகே விட்டு போயிடும் விதி இயல்பின் விதி இயற்கையும் சர்க்கம் இப்படித்தான் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலையும் நடக்கு நீங்க அதெல்லாம் புரிய மாட்டீங்க நமக்கு வந்து அது வந்து சாதாரணமா தெரியும் எல்லா மனிதனுடைய வாழ்க்கை கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு வாழ்ந்து வாழ்ந்து வாங்க போகும் அப்புறம் மனதை ஒரு மீ போடுவான் அப்படின்னா வாழ்ந்துக்கிட்டு பேர பேத்தி இழுது கிடச்சி ஆண்டவா கீழே எடுக்க மாட்டானா குடி கொடுவாங்க இதுதான் இந்த உலகம் ஆக எல்லா பற்றும் தீரக்கூடியது அப்படின்னா தீர்க்க வேண்டியது எல்லா பாகமும் நம்மை விட்டு அகல வேண்டியது இல்லை என்றால் அகற்றப்பட வேண்டியது ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நித்தியம் அதுதான் இறைஞானம் இறைவன் மீது கொண்ட பார்த்து ஆண்டவர் மீது கொண்டுள்ள பார்த்து பக்தி அந்த ஒன்றுதான் இந்த உலகத்துல உண்மையானது நிலையானது அவன் ஆத்மாவில் அப்படிக்கா இருந்துட்டேன் அந்த பதிவுகள் தான் வெளியே பெரியவர்கள் ஒரு மாயை மாயை அர்த்தம் ஆனா ஆண்டவர் மீது வைக்கின்ற ஆண்டவர் மீது நீ பற்றையும் உள்ளத்தையும் உன்னுடைய உணர்வுகளை நீ அவருக்கு செலுத்தி விட்டு இந்த உலகத்துல யாருக்காக வேணாலும் தொண்டு செய் யாருக்கு வேணாலும் உதவி செய் யாரு மேல வேணாலும் அன்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா அன்று பகவான் உன்னை நல்ல ஆனந்தமா வச்சிருப்பாங்க அதான் வெளிப்பற்று தீர வேண்டியது ஞானப்பட்டு வளர வேண்டியது இந்த இரண்டுக்கு இடையில அறமோதுதான் அந்த அரைப்பாயக்கூடிய மனதை நிலையாக ஆக்கி தூய்மை நிலைக்கு கொண்டு வந்து தெளிவான நிலைகளில் வைத்து மாசிலாத மனமாக வைத்து விட்டால் ஈசன் அந்த மனதுக்குள்ளே குடியேறி விடுவார் மாசிலாத மனமே ஈசன் போயிருந்து உணர்வோம் வாழ்க வணக்கம்